Koodarai vellum seer govindhaa un_dhannaip Paadip parai kondu yaam perum sammaanam Naadu pugazhum parisinaal nanraagach Choodagamae thol valaiyae thodae sevip poovae Paadagamae enranaiya palgalanum yaamanivom Aadaiyuduppom adhan pinne paar soru mooda ney peydhu muzhangai vazhi vaara koodi irundhu kulirndhaelor embaavaay.
Andal திருவடிகளே சரணம். கூடார வெல்லும் சீர் என்கிற 27வது பாசுரத்திலே நோன்புக்கு வேண்டிய வஸ்துக்களை எல்லாம் கீழ்ப்பாசுரத்திலே பிரார்த்தித்தார்கள் இல்லையா? நோன்பு முடித்த பிற்பாடு தங்களுக்கு என்ன வேண்டும் என்று இந்த பாசுரத்திலே தெரிவிக்கிறார்கள். கீழே நோன்புக்கு பல வஸ்துக்களை கேட்டார்கள். இதையெல்லாம் கண்ணபிரான் சொன்னான், இத்தனை வஸ்துக்களை கேட்கிறீர்களே, இதையெல்லாம் நான் தான் கொடுக்க வேண்டும் என்று என்ன கட்டாயம்? ஏன் நான் என்னிடத்திலே தான் பெற வேண்டுமா? வேற யாரிடத்திலே இதை கேட்டு பெறக்கூடாதா என்று கேட்டான். அதற்கு இவர்கள் பதில் சொன்னார்கள், கூடாரை வெல்லும் சீர் கோவிந்தா, உன்னோடு கூடமாட்டேன் என்று சொல்பவர்களை நீ வெல்லக்கூடிய கல்யாண குணங்கள் படைத்த கோவிந்தனே என்று பதில் சொன்னார்கள். கண்ணன் கேட்டான், நான் என்ன கேள்வி கேட்டேன், நீங்கள் என்ன பதில் கூறுகிறீர்கள்? நான் எதற்காக என்னிடத்திலே பெற வந்தீர்கள் என்று கேட்டால், நீங்கள் கூடார வெல்லும் சீர் கோவிந்தா என்று சொல்கிறீர்களே. ஆமாம், நான் கூடாரை வெல்பவன் தான், அதில் என்ன சந்தேகம்? நான் கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லுங்கள் என்றான். அப்பா அதுதான்ப்பா பதில். என்ன பதில் எனக்கு புரியவில்லையே.
கூடாரை வெல்லக்கூடிய கல்யாண குணங்களை நீ உடையவன். ஆமாம், அப்படியானால் என்ன அர்த்தம்? உன்னுடனே கூடுபவர்களுக்கு நீ தோற்பவன் என்ன அர்த்தம் கிடைக்கிறதல்லவா? அப்போ நாங்கள் உன்னோடு கூடிவிட்டோம், எங்களுக்கு நீ தோற்று விட்டாய், இப்பொழுது எங்களுக்கு வேண்டியதையெல்லாம் நீ கொடுக்க வேண்டும். அதுதான் கூடாரை வெல்லும் சீர் கோவிந்தா. உந்தன்னை பாடி பறை கொண்டு யான் பெரு சம்மானம். உந்தன்னை பாடி பறை கொண்டு, உன்னுடைய திருநாமங்களை எல்லாம் பாடி பறைகளை எல்லாம் பறை முதலான வஸ்துக்களை எல்லாம் பெற்று நாங்கள் பெறக்கூடிய சன்மானம். நோன்பு நோற்ற பிற்பாடு எங்களுக்கு கிடைக்க வேண்டிய சில பொருள்கள் அவை என்ன என்று நாங்கள் இப்பொழுது தெரிவிக்கிறோம். யாம் பெரு சன்மானம் சூடகமே தோள்வளையே தோடே செவிப்பூவே பாடகமே என்று அணைய பல்கலனும் யாமணிவோம். இனி இத்தனை வஸ்துக்கள் எங்களுக்கு வேண்டும். நீ கொடுக்கக்கூடிய பரிசு எப்படி இருக்க வேண்டும் என்னால் நாடு புகழும் பரிசாக இருக்க வேண்டும். என்ன அழகாக இந்த பெண்கள் நோன்பு நோற்றார்கள். கண்ணனும் நப்பின்னை பிராட்டியுமாக சேர்ந்து இவர்களுக்கு என்னவெல்லாம் பரிசு கொடுத்தார்கள் என்ன அப்படி நாடு மெச்சும்படியாக நீ கொடுக்கக்கூடிய பரிசு இருக்க வேண்டும். பட்டாபிஷேக சமயத்திலே ராமனும் சீதையும் சேர்ந்து திருவடிக்கு ஒரு முத்து வடமாலையை கொடுத்தார்களே, அதுபோலே இருக்க வேண்டும். அது எப்படி என்னென்ன பரிசுகள் நீ கொடுக்க வேண்டும் என்னால் சூடகமே தோள்வளையே தோடே செவிப்பூவே பாடகமே என்று அனைய பல்கலனும் யாமணிவோம். சூடகம் என்னால் அது நெத்திச்சுட்டி ஆபரணம், தோள்வளை தோள்களிலே அணிந்து கொள்ளக்கூடிய ஆபரணம், தோடு செவிப்பு எல்லாம் காது அணிகள், பாடகம் பாத கடக்கம், நீ இப்படிப்பட்ட ஆபரணங்களை நீயும் நப்பின்னை பிராட்டியும் சேர்ந்து எங்களுக்கு பூட்ட வேண்டும். இத்தனை நாள் நாங்கள் மையிட்டெழுதோம் மலரிட்டு நாம் முடியோம் என்று வாசனாதி திரவியங்களும் நாங்கள் எடுத்துக்கொள்ள மாட்டோம், எங்களை அழகுபடுத்தி கொள்ள மாட்டோம், நெய்யுண்ணோம் பாலுண்ணோம் என்று சொல்லியிருந்தோம் இல்லையா? நோன்பு முடிந்த பிற்பாடு அந்த மாதிரியான ஒரு விவஸ்தைகள் நீங்கிவிடும். அப்போ எல்லாவற்றையும் நாங்கள் அணிந்து கொள்வோம், ஆபரணங்களை எல்லாம் அணிந்து கொள்வோம். அதற்கு மேலே பாடகமே என்றனைய பல்கலனும் யாமணிவோம் ஆடை உடுப்போம். ஆடை உடுப்போம் என்னால் என்ன அர்த்தம்? இத்தனை நேரம் ஆடை இல்லையா என்னால் அது அர்த்தம் அன்று. எம்பெருமானுடைய உடுத்து களைந்த பீதக வாடையை நாம் உடுக்க வேண்டும். பெரியாழ்வார் என்ன சொன்னார்? உடுத்து களைந்த பீதக வாடை உடுத்து கலத்ததுண்டு. நாம் உடுத்திக் கொள்ளக்கூடிய வஸ்திரம் அது பெருமாளுடைய பிரசாதமாக இருக்க வேண்டும். நாம் சாப்பிடக்கூடிய பிரசாதம் என்ன சாப்பிட்டாலும் அது பெருமாளுடைய பிரசாதமாக இருக்க வேண்டும். அதைத்தான் இவர்களும் ஆசைப்படுகிறார்கள். என்ன ஆசைப்படுகிறார்கள் என்னால் ஆடை உடுப்போம், அதன் பின்னே பால் சோறு மூடனை பெய்து வழிவார. இந்த நோன்பை முடித்த பிற்பாடு எங்களுக்கெல்லாம் நீ பால் சோறு சமைத்து தர வேண்டும். பால் சோறு என்னால் அக்கார வடிசில் ஷீராண்ணம் என்று சொல்லுவார்களே, அந்த பால் சோறு எப்படி இருக்க வேண்டும் என்னால் ஏதோ ஜலத்திலே அந்த சோறை நீ அரிசியை கொதிக்க விடக்கூடாது, பாலிலேயே கொதிக்க விட வேண்டும். அப்படி பாலிலேயே கொதிக்க விட்டு அந்த சோறு மறையும்படி நெய்யை அதிலே நீ ஊற்ற வேண்டும். இத்தனை நாள் நெய்யே சாப்பிடவில்லை. திருவாய்ப்பாடியிலே ஏற்கனவே அபரிமிதமான நெய், பால், தயிர் எல்லாம் இருக்கிறது. இப்பொழுது இவர்கள் வேறு ஒரு மாதமாக சாப்பிடவில்லை என்னால் அப்ப என்ன ஆகும்? இன்னும் அதிகமாக அந்த பால், தயிர், வெண்ணெய், நெய் எல்லாம் சேர்ந்துவிடும். அத்தனை நெய்யையும் கொட்டி பால் சோறு சமைத்து தர வேண்டும். பால் சோறு மூட நெய் பெய்து, பால் சோறு மூட நெய் பெய்து முழங்கை வழிவார. அப்படி எல்லார் கையிலேயும் அந்த பிரசாதம் இருந்தால் நாங்கள் என்ன பண்ணுவோம்? அந்த பிரசாதத்தை சாப்பிடுவோமா என்னால் பிரசாதத்தை சாப்பிடவே மாட்டார்கள். ஏன் சாப்பிட மாட்டார்கள்? இவர்கள் தான் கண்ணனுடைய அழகை அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்களே. எப்பொழுதும் நாள் திங்கள் ஆண்டூழி ஊழிதொறும் அப்பொழுதைக்கு அப்பொழுது என் ஆறாவமுதமே என்று ஆறாவமுதமான கண்ணனை அனுபவிக்கும் பொழுது இந்த சாதாரண பால் சோறு இது சாப்பிடுவதற்கு இவர்களுக்கு மனசு வருமா? வரவே வராது. அப்படி பால் சோறு மூட நெய் பெய்து முழங்கை வழிவார கூடியிருந்து குளிர்ந்து, இதைத்தானே ஆசைப்பட்டார்கள். அடியவர்களோடு சேர்ந்து எம்பெருமானை அனுபவிக்க வேண்டும், எல்லோரும் சேர்ந்து குளிர வேண்டும் என்று இதைத்தானே ஆசைப்பட்டார்கள் முதலிலேயே. அப்படி அந்த சேர்த்தி எம்பெருமானும் பிராட்டியுமான சேர்த்தியிலே அத்தனை அடியவர்களும் சேர்ந்து கைங்கரியம் பண்ண வேண்டும் என்று இந்த பாசுரத்திலே பிரார்த்திக்கிறார்கள். ஆண்டாள் திருவடிகளே சரணம்.